ஒரு சி சினிமா ஷூட்டிங் போகும்போது தான் அந்த படத்தினுடைய இது ஹீரோயினை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் வந்து அவர் மாட்டினார். அதன் பிறகு அவங்களுடைய தங்கையை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டார். ஏன்னா karthik என்னென்னா அவருக்கு சர்க்கிள் வந்து என்னன்னா அவங்களுக்கு முதல் சர்க்கிள்ன்றது வந்து ஜாதி ரீதியாக அவர் அடையாளப்படுத்திக்கிட்டார்.
தேவர் சமுதாயம்,
அந்த ஒரு தேவர் சமுதாயம் அப்படின்ற ஒரு அடையாளத்துக்குள்ளே அவர் போய் சினிமாவில் இருக்கும்போது ஓஹோன்னு மார்க்கெட்டு இருக்கிற காலத்திலே சில பழக்க வழக்கங்களுக்கு அடிக்ட் ஆகி உதவி விஷயங்கள்.
போதையிலே அதுதான் வீழ்ச்சிக்கு காரணம்.
ஆமாம் ஆமாம். அதில் வந்து சில அவருக்கு வந்து அந்த முக அமைப்பே மாறி, நீங்கள் என்ன தான் நீங்கள் உயர் உயர்தட்டு உயர் வர்க்கம்
இவருக்கு போதையால தான் அந்த மாதிரி ஆச்சா?
போதைன்னா உங்களுக்கு தண்ணி போதைன்னு மட்டும் அது போதை கிடையாது. எல்லா வகையான ட்ரக்ஸு, அப்புறம் மாத்திரைகள், அப்புறம் இந்த என்னமோ என்னமோ சொல்கிறாங்க, மெத்தடின்னு பெத்தடின்னு என்னத்தையோ சொல்கிறாங்க பாருங்க.
ஊசி அந்த மாதிரி
இன்றைக்கி இருக்கார். ஆனால் முற்றிலும் நிலை குலைந்து போய் ஆள் அப்படியே எலும்பு தோலுமா வத்தக்குச்சி மாதிரி ஆகிட்டான் அந்த ஆள். முழுமையான குடி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆள் வந்து நான் ஒரு அடுத்தவன் துணை இல்லாமல் ஒரு பத்தடி நடக்க முடியாத அளவுக்கு ஆகி இப்போ பழையபடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளுக்கு மேலே அப்போ ம படப்பிடிப்பு குழு, நடிகர்கள் மற்ற எல்லாரும் போயிடுறாங்க. போயாச்சு, சு ஷாட் வைக்கணும், எல்லாம் ரெடி அப்படின்னு பார்த்தா ஹீரோவை காணோம்.
karthi வரல.
ஹீரோ கா என்னடா இது இவ்வளோ மணி எங்கே பத்தாயிடுச்சு. அதற்கு பிறகு அந்த லாட்ஜு அந்த ஹோட்டலுடைய மேனேஜரு நிர்வாகத்தை முறையாக சொல்லி கதவை உடச்சி, ஆமாம் கதவை உடச்சி தான் உள்ளே போயிருக்காங்க.
கதை உடச.
போய் பார்த்தா
இன்னொரு ஒரு விஷயம், அந்த நடிகையினுடைய அந்த பழக்க வழக்கங்கள் karthi
அது இருக்குங்க தம்பி. அதாவது தம்பி இப்போ அதெல்லாம் வந்து இலகுவாக கிடைக்கிற இன்பங்கள் சினிமா பொறுத்தளவு. இந்த புகழ் வெளிச்சம் இதை விட பெண்கள் அப்படின்றது இலகுவாக கிடைக்கிற இன்பம்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு parameswaran அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் தம்பி. நல்லா இருக்கேன் தம்பி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள்.
நடிகர் karthi அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தலைமுறைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து அவரை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து தெரியாது. கௌதம் கார்த்தியே தெரியும், கௌதம் கார்த்தியினுடைய அப்பாவா தெரியும். ஆனா கார்த்தியினுடைய அப்பாவே ஒரு நடிகர் தானாமே, முத்துராமன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவரை பத்தி சில விஷயங்கள் பேசலாம் சார்.
முத்துராமன் வந்து அவர் உங்களுக்கு எங்கே நான் இப்போ நம்மளாம் இப்போ என் வயசுக்கு அவர் படமெல்லாம் எங்கள் ஊர் டெண்டு கொட்டாயில் பார்த்துருப்போம், ரைட்டுங்களா? அவர் வந்து இப்போ இந்த காலத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மாதிரி ஹீரோக்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், ரைட், அஜித், விஜய், இது வந்து ரெண்டு பேருடைய மு முதன்மை இடம்னு ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அதில் கூடாலும் அப்பப்போ அங்கேருந்து அப்படியே ஒரு கேரக்டர்கள். முத்துராமன் அப்படின்றவரை பற்றி நமக்கு ஒன்றும் பெரிய அளவில் அவர் சினிமாக்களை வந்து ரெண்டு கொட்டாய்களை பார்த்துருக்கோம். பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து ஒரு படம் பார்த்துருக்குறான். அதன் பிறகு கலர் படம்லாம் பார்த்துருக்கேன்னு வைங்க. karthik வந்து நம்ம எப்படின்றது நம்மளாம் வந்து பள்ளி பருவம் தான் கடந்த பிறகு ஒரு சினிமாவுக்குள்ளே வந்தவர். நல்ல ஒரு பிரிஸ்கான ஹீரோ. ஒரு ஆமாம் ஆமாம், அர சாக்லேட் பாய்ன்றதை விட அவர் சாக்லேட் பாய்ன்றதில் மட்டும் அவர் அடைக்க முடியாது.
சாக்லேட் பாய்,
சில ஒரு கேரக்டர்லாம் வந்து அவ்வளவு துள்ளலாக ஒரு இனிமையாக ரசனைக்கு எல்லாரும் ரசிக்கக்கூடிய ஒரு முகமாக இருந்தார் karthik. அப்போ உள்ள ஒரு சின்ன சின்ன ஹீரோக்கள் எல்லாம் டாமினேட் பண்ணிட்டு நல்லா வந்தார். நல்லா வரக்கூடிய ஆள் தான் அவர். ஒரு சி சினிமா ஷூட்டிங் போகும்போது தான் அந்த படத்தினுடைய இது இது ஹீரோயினை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் வந்து அவர் மாட்டினார். அதன் பிறகு அவங்களுடைய தங்கையை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டார். அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டார். அது அவருடைய விருப்பம், அவங்க அவங்களுடைய விருப்பம். அதை நம்ம அதெல்லாம் வந்து நம்ம விமர்சிக்கக்கூடாது. இப்போ அவருக்கு ஒரு கௌதம் கார்த்திக்கும் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் அவரால் ஒன்றும் கால் ஒன்று ஜெயிக்க முடியல. ஏதோ ஒன்று ரெண்டு படங்களில் வருது ஒழிய அவரை முழுமையாக நம்பிலாம் வந்து முதலீடு பண்ணுறதுக்கு வந்து பெரிய அளவில் இல்லை. ஏன்னா karthik என்னென்னா அவருக்கு சர்க்கிள் வந்து என்னன்னா அவங்களுக்கு முதல் சர்க்கிள்ன்றது வந்து ஜாதி ரீதியாக அவர் அடையாளப்படுத்திக்கிட்டார்.
தேவர் சமுதாயம்,
முகுளத்தூர் தேவர் சமுதாயம் அப்படின்ற ஒரு அடையாளத்துக்குள்ளே அவர் போய் போனார். அது ஒரு விஷயம். அது வந்து அரசியல்னு ஸ்டாண்ட் எடுக்கும்போது வைங்க, சினிமாவில் இருக்கும்போது ஓஹோன்னு மார்க்கெட்டு இருக்கிற காலத்திலே சில பழக்க வழக்கங்களுக்கு அடிக்ட் ஆகி உதவி விஷயங்கள்.
போதையிலே அதுதான் வீழ்ச்சிக்கு காரணம்.
ஆமாம் ஆமாம். அதில் வந்து சில அவருக்கு வந்து அந்த முக அமைப்பே மாறி, நீங்கள் என்ன தான் நீங்கள் உயர் உயர்தட்டு, உயர் வர்க்கம், உயர்மையான சரக்கு, முதன்மையான சரக்கு இதெல்லாம் அடித்தா கூட தம்பி துயர்ந்து நீங்கள் அதுக்குள்ளே சிக்கிட்டீங்கன்னா முகமும் முக அமைப்பு மாறி. நடிகனுக்கு வந்து முகமும் உடலும் தானே முதலீடு. இதில் வந்து ஒரு கார்த்திக்கு வந்து உங்களுக்கு முக அமைப்பு மாறி முடியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு.
அவங்க அப்பாவுக்கு இருந்ததா?
இல்லை அவர் அப்பா பற்றி அதான் சொல்கிறீங்க இல்லையா, அப்பா வந்து அந்த மாதிரி ஆமாம், அவருக்கு நல்லா இருக்கு, முத்துராமனுக்கு நல்லா.
இல்ல முடி சொல்றேன். இவருக்கு போதையால தான் அந்த மாதிரி ஆச்சா?
சில இது வந்து இப்போ நமக்கு சில நம்ம நடைமுறையில் நம்ம நான் நிறையா பேரை பார்த்துருக்கேன் தம்பி. போதைன்னா உங்களுக்கு தண்ணி போதைன்னு மட்டும் அது போதை கிடையாது. எல்லா வகையான ட்ரக்ஸு, மாத்திரைகள், அப்புறம் இந்த நம்ம நம்ம சொல்கிறாங்க மெத்தடின்னு பெத்தடின்னு என்னத்தையோ சொல்கிறாங்க பாருங்க.
ஊசி அந்த மாதிரியான.
இதெல்லாம் யூஸ் பண்ணுறவனுடைய மனநிலையும் முகமும் அப்படியே மாற மாற வந்து நீங்கள் உடல் ரீதியாக வந்து எல்லா மாற்றமும் ஏற்படும். அது நிறையா பேரை வந்து நான் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச சினிமா இயக்குனர் ஒருத்தர் இந்த தொண்ணூறுகளுக்கு பிறகு, சாரி தொண்ணூற்றி மூன்று தொண்ணூத்தஞ்சுக்கு பிறகு வந்த ஒரு இயக்குனர் இன்றைக்கி இருக்கார். ஆனால் முற்றிலும் நிலை குலைந்து போய் ஆள் அப்படியே எலும்பு தோலுமா வத்தக்குச்சி மாதிரி ஆயிட்டான் அந்த ஆள். முழுமையான குடி.
இப்ப அதே தான் பிரச்சனை karthik.
ஆமாம், அது வந்து அர்த்தம் சொல்கிறீங்களா, அந்த உடல் ரீதி மன மாற்றம் ஏற்படுறப்ப இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆள் வந்து நான் ஒரு அடுத்தவன் துணை இல்லாமல் ஒரு பத்தடி நடக்க முடியாத அளவுக்கு ஆகி இப்போ பழையபடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளுக்கு மேலே முழுமையாக குடியினுடைய ஆபத்தை உணர்ந்து அதை விட்டதுனால இப்போ சகஜ நிலைக்கு வந்து ஒரு சினிமா பண்ண போகிறதா ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அந்த மகிழ்ச்சியான செய்தி அவரும் என்கிட்ட சொன்னார். அந்த இயக்குனர் வந்து படம் அறிவிக்கும் போது உங்களுக்கு அது யாரும் சொல்கிற படங்களை இப்போ வாரத்துக்கு அஞ்சு படம் ரிலீஸ் பண்ணுறாங்க, நீங்கள் அறிவிக்கிறாங்க. அது வரும்போது யாரும் ஆனால் அந்த இயக்கு இப்போதைக்கு நம்ம அவர் பேரை சொல்கிறது நல்லா இருக்காது. நம்ம என்கிட்ட கொஞ்சம் ரொம்ப பாசமாக பேசுவார். அவர் சொல்லி இப்போ ஒரு நான்கு வருடங்களாக வந்து அவருக்கு வந்து இதே தான் குடும்ப ரீதியாகவும் அவருக்கு பெரிய பல பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒதுக்கி இப்போ அந்த அவருடைய ஆபத்து கட்டத்தையும் தாண்டி போய் உஷாராகி ரிட்டர்ன் வந்ததுனால ஒரு நாலு வருஷம் மனுஷனாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஏன்னா என்கிட்ட வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னால் பாஞ்சு நாளைக்கு முன்னால் பேசினார். ஆஃபீஸுக்கு வாங்கினேன் அப்படின்னு. நம்மளாம் வந்து அண்ணன் பாசமாக கூப்பிடுவேன், நானும் அவர் அண்ணன் தான் கூப்பிடுவேன். வாங்கினேன் ஒரு ஆஃபீஸ்லாம் போட்டாச்சுன்னா ஒரு நல்ல முடிவு நல்ல இது இருக்குண்ணே, வாங்கினேன் வந்து க கதையெல்லாம் சொல்கிறேனே உங்கள்கிட்ட முழுமையாக அப்படின்னா சரி ரைட் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணே அப்படின்னு பகிர்ந்துட்டேன், அவ்வளோதான். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை karthik வந்து ஒரு தாகி அவருக்கு இயற்கை ஓவர் ஆகி ஒருக்கு என்ன ஆகி போச்சுன்னா, பாண்டி நாட்டு தங்கம்னு ஒரு படப்பிடிப்பு.
ஆமா, டிபி கஜேந்திரன் டைரக்டர்,
ஆமாம், ஆ டிபி கச்சந்திரன் பாட்டெலாம் மகா இசைஞானியினுடையது. தயாரிப்பாளர் வந்து ஐயா சங்கிலி முருகன் தான் படத்தினுடைய தயாரிப்பாளர், மீனாட்சி சினியாட்சி.
நிரோஜா தான் ஹீரோயின்.
ஆமாம், அது மதுரைக்கு அங்கிட்டு சோழவந்தான் அந்த ஏரியாவில் ஒரு சுற்றி சோழவந்தான் சுற்றுப்புறத்தில் படப்பிடிப்பு. மதுரை நகரத்துக்குள்ளே ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் தான் ஒரு ரூம் போட்டிருக்காங்க. படப்பிடிப்பு குழு எல்லாமே போயாச்சு. காலையில் எழுந்துச்சி ஷூட்டிங் சொல்லிட்டு போயினா நீங்கள் மதுரையிலேருந்து ட்ராவலாக இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் போகணும், நாற்பது கிலோமீட்டர் போகணும். அவர் ஐயா சங்கிலி முருகனுடைய சொந்த ஊர் பொதும்பு அப்படின்ட்டு உசிலம்பட்டிக்கு பக்கத்தில் பொதும்பு, அது அதை சுற்றி சோழவந்தான், அப்புறம் இந்த அலங்காநல்லூர் இந்த ஏரியாக்குள்ளே ஒரு மலைப்பகுதிகளில் ஒரு இது ஷூட்டிங். அப்போ ம படப்பிடிப்பு குழு நடிகர்கள் மற்ற எல்லாரும் போயிடுறாங்க. போயாச்சு, ஷாட் வைக்கணும், எல்லாம் ரெடி அப்படின்னு பார்த்தா ஹீரோவை காணோம். ஹீரோ வரல, ஹீரோ karthi வரல.
karthi வரல,
என்னடா இது வரல, இவ்வளோ மணி எங்கே பத்தாயிடுச்சு. எட்டு மணிக்கு வைக்க வேண்டிய முதல் காட்சி, ஆரம்பிக்க வேண்டிய காட்சி மணி பத்தாச்சு, பத்தரை ஆச்சு, வரல. என்னடா ஆச்சுன்னு பார்த்தா ஒரு தயாரிப்பாளர் ஐயா சங்கிலி முருகன்ட்ட டைரக்டர் சொன்ன உடனே அவர் அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு கிளம்பி மதுரை டவுனுக்குள்ளே வர ரூமுக்கு போயிருக்கார். ரூம் கதவை தட்டியிருக்காரு, திறக்கலை. அதற்கு பிறகு அந்த லாட்ஜு அந்த ஹோட்டலுடைய மேனேஜரு நிர்வாகத்தை முறையாக சொல்லி கதவை உடச்சி, ஆமாம் கதவை உடச்சி தான் உள்ளே போயிருக்காங்க.
கதை உடச்சிட்டாங்களா?
போய் பார்த்தா நிறைய போதையில் ஆள் பார்ட்டி உழப்பிட்டு கிடந்திருக்கார். சரின்னு அவரை கொண்டாந்து அவரை கொண்டு உசுப்பி பிறகு கொண்டு தண்ணி ஊற்றி தெளிய வச்சு அடிச்சு ஒரு மாதிரி அவரை சகஜ நிலைக்கு கொண்டாந்துட்டு சங்கிலி முருகன் வந்து ஐயா வந்து என்னென்னா அவர் அவ்வளவு மென்மையான மனிதர். அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குன்னு போயிட்டால் அந்த படத்தினுடைய முதலாளி தயாரிப்பாளருங்கிற முறையில் தாட்டியமாக வேலை வாங்கிடுவார், அதெல்லாம் பண்ணுவார். மற்றபடி மிக மென்மையான மனிதர். நான் வந்து அவரை நிறைய நேரங்களில் அவரை சந்திச்சிருக்கிறேன். ஏன்னா அவர் எங்கள் பக்கத்தால் மதுரைக்காரர் அப்படின்னால அவர் எங்களுடைய என்னுடைய மாமா ஒருத்தர், அவர் பழைய நாடக க குழுவில் இருந்தவர், ஹார்மோனியம் வாசிக்கிறவர். அதனால் என்னையை வந்து அவருக்கு கொஞ்சம் நல்லா தெரியும். அதனால் அவர்கிட்ட கொஞ்சம் பழகக்கூடிய வாய்ப்பெலாம் இருந்துச்சு. ரஜினியினுடைய கபாலியில் ஒரு ரெண்டு சீன் தான், ஒரு சீன் தான் வருவார். அது சம் அப்போ அந்த நேரத்தில் கூட அவரை சந்திச்சிருக்கேன்.
அப்போ இவர் சங்கிலி முருகன் ஐயா வந்து அவ்வளோ மென்மையான ஆளையே வந்து கோபத்தின் உச்சிக்கு கொண்டு போயிருச்சு அந்த சம்பவம்.
என்ன சொன்னாரு?
ஏன்னா தம்பி, உங்களுக்கு லட்சக்கணக்கில் முதலீடு, அங்கே போய் நீங்கள் அரை நாள் ஷூட்டிங்கு ரத்தாச்சுன்னா என்ன செலவு? சாப்பாடு, சௌரியம், பேட்டா, தொழிலாளருக்கு சம்பளம், அது அப்புறம் அங்கேருந்து போக்குவரத்து. இப்போல்லாம் அப்போல்லாம் லட்சங்களில் புழங்குற சினிமா தானே, இப்போ பாரு கோடிகள் கிடையாது இல்லையா? கோபத்தின் உச்சிக்கே போய் எல்லாம் அவனை தெளிய அவரை கார்த்திகை தெளிய வச்சுருக்காங்க. தம்பி இது இப்படியே நீடிச்சிச்சின்னு வையி, நீ வந்து சினிமாவில் நீடிக்கிறது கஷ்டம் அப்படின்ட்டுருக்காரு. உன் பழக்கம் இப்படியே நீடிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா நீ சினிமாவில் நடிக்கிறது கஷ்டம், நீ நடிக்க முடியாமலே பண்ணிவிடுவேன் அப்படின்ட்டுருக்காரு. அந்த வார்த்தையை நம்ம வந்து இப்போ அதை சொன்னோம்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதாயிரும். இப்போ அவர் ச ஐயா சங்கிலி முருகன் மேலே வந்து நம்ம வச்சுருக்கிற இது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு மென்மையான குணம் கொண்ட ஒரு மனிதனையே வந்து கோபப்படுத்தக்கூடிய நிலையில தான் karthik நிலைமை இருந்ததுனால அதன் பிறகு அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா படி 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 விடா படி படி படியாக இறங்கி இப்போ சமீபத்திலோட ஒரு படம், அதற்கு பிறகு இந்த இந்த அநேகன் ஒரு படமாக, அது இன்னும் சாரி தனுஷ் படம் ஒன்று படம் வந்துச்சு, அநேகன் தானே, அநேகன் நம்ம இந்த கேவி ஆனந்த் இதாட அதில் ஒரு பார்த்தீங்கன்னா பார்த்து படிப்படி அவருடைய முக அமைப்பு மாறி குரல் மாறிடுச்சு, தோற்றப்பொழிவு சுத்தமாக சோழி முடிஞ்சிச்சு, நீங்கள் டப்பிங் வாய்ஸும் போயிடும்.
அநேகன் தான்.
அப்படியே வந்து இப்போ தீ ஈவன் ஒரு படம், அந்த படம் வந்து எடுத்தாங்க எடுத்தாங்க எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எத்தனை வருஷம் எடுத்தாங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எடுத்தாங்க தம்பி, எடுத்தாங்க. ஒரு வழியாக வந்து அந்த படத்தை சிக்கி சின்ன வண்ண மாதிரி அந்த படத்தை தயாரிப்பாளர் கடைசியில் வந்து ரிலீஸுன்னு தேதி ஒரு தேதி அறிவிச்சாங்க. ரிலீஸ் ஆச்சு. எங்கே ரிலீஸ் ஆச்சு, எத்தனை எத்தனை தேட்டர் ரிலீஸ் ஆச்சுன்னு எவனுக்குமே தெரியாது.
சரி, இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து நடிகைகளுடைய அந்த பழக்க வழக்கத்துல இவர் கொஞ்சம் எல்லை மீறி போகக்கூடிய ஒரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் இருக்கு. இன்னொன்னு வந்து ஒரு படம் நடிக்கிறதுக்காக அட்வான்ஸ் வாங்கினார் அப்படின்னா திருப்பி கொடுக்க மாட்டாரு, படம் நடக்கலைன்னா திருப்பி கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் உண்மையா?
அது karthik மட்டும் இல்லை தம்பி, சினிமாவில் அம்பட்டு ஹீரோவும் அதான் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மனசு வராது அவங்களுக்கு.
அட்வான்ஸ் திருப்பி கொடுக்க மாட்டாங்க.
ஏன்னா அங்கிட்ட இங்கிட்ட கொண்டா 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 பத்தை கொண்டா பதினஞ்சை கொண்டா இருபதை கொண்டா வாங்கி அப்படின்னாலும் வாங்கி எந்த ஹீரோவும் இப்போ உள்ள எல்லாருமே சொல்கிறேன், நம்ம நான் ரஜினி கமலை தவிர ரஜினி கமல் அஜித் விஜய் சூர்யா இவங்க வந்து நிர்ணயிக்கப்பட்ட படம் தான். ஒரு வருஷத்துக்கு ஒன்றா ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டா இதை முடிவு பண்ணி தான் அவங்க களத்தில் இருந்தவங்க. அதற்கு பிறகு வந்து ஒரு பெரிய அளவில் மற்ற அந்த மற்ற அதுக்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கான் பாருங்க ஹீரோ, இவங்க பூரா வந்து பத்து இருபது முப்பதுன்னு வாங்கி போட்டுருவாங்க. வாங்கி போட்டுட்டு அவன் வந்து அதுக்கு மேலே அந்த தயாரிப்பாளர் அவனுடைய நிலைமை பரிதாபமாக போயிடும். இதுக்கு மேலே போதும்டா சாமி, ஆளை விடு, காசை கொடு அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்க வந்துடுவாங்க. நீ படம் எடு, நான் நடிக்கிறேம்மா, நீ நடித்தது போதும் பணத்தை கொடுன்னு இப்போ தயாரிப்பாளர் கெஞ்சிவான். இதான் நிலைமை. ஏன்னா இப்போ பாலாட்டை இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்துட்டு வி ஏ துரை பட்ட பாட்டு இருக்கு, செத்தே போயிட்டான்ல அந்த ஆள். பாலா இதெல்லாம் என்ன இருக்கிறதாலும் இப்போ ப பத்து படம் பதினஞ்சு பன்னெண்டு படம் எடுத்திருக்கேன். விஏ துரைன்னு ஒருத்தர் அந்த பிதாமகன் அப்போ கொடுத்த அட்வான்ஸு இருபத்தஞ்சி லட்சம். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி கடைசியில் அந்த ஆள் மாத்திரை மருந்து வாங்க வழி இல்லாமல் செத்தே போயிட்டான் அந்த ஆள்.
இன்னொரு ஒரு விஷயம், அந்த நடிகையினுடைய அந்த பழக்க வழக்கங்கள் karthi
அது இருக்குது தம்பி. அதாவது தம்பி இப்போ அதெல்லாம் வந்து இலகுவாக கிடைக்கிற இன்பங்கள் சினிமா பொறுத்தளவு. இந்த புகழ் வெளிச்சம் இதை விட பெண்கள் அப்படின்றது இலகுவாக கிடைக்கிற இன்பம். அது வந்து நீங்கள் அது இல்லைன்னு யாரும் மறுக்கவும் முடியாது, ரைட்டுங்களா? அதில் வந்து நான் எல்லோரும் யோ நான் யோக்கியன்னு எவனும் சொல்ல முடியாது. அதற்கு வந்து யாருமே வந்து யோக்கிய சர்டிஃபிகேட் யாருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய தேவை இல்லைன்னு வைங்க. அதை வந்து அளவோடு பயன்படுத்தி அளவோட பயன்படுத்தி அளவோட உபயோகித்து போகிறவன் வந்து உருப்பிட்டுக்கிட்டே அந்த பாட்டில் அது ஒரு பக்கம் இருக்குது. நீங்கள் அதாவது என்ன சொல்லுவாங்க, அது இது சும்மா இருந்தாலும் வந்து சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த மாதிரி ஹீரோக்கள் செவனு தான் இருப்பான். ஹீரோயின்களுடைய அந்த அடுத்தடுத்து இப்போ அந்த ஹீரோயின்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினைந்து ஆண்டுகள் தான் அவர்களுடைய சினிமா கேரியர் உச்ச வரைக்கும் போகலாம். அதற்கு பிறகு ப படிப்பில் இறங்க, அப்புறம் கல்யாணம் காட்சி அப்படி போனோம்னா அப்புறம் புள்ள பார்த்த உடனே உடல்நிலை மாறும், உடம்பு அமைப்பு மாறும், அப்புறம் அம்மா அக்கான்னு இப்படி வருவாங்க. இந்த பத்துலேருந்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே சம்பாதிச்சா தான் அவர்களுக்கு. அப்போ ஒரு ஒரு ஹீரோவை வந்து நீங்கள் கைக்குள்ளே வச்சுக்கிட்டா அதுக்கு அடுத்து அவனை வச்சு அப்படி அப்படியே போகலாம்.
karthi அந்த மாதிரி ஏதாவது நடிகைகளுக்குள்ள கை
ஆ அந்த மாதிரி அவருக்கு வந்து அது அவருக்கு வந்து அவர் போய் விழுந்ததை விட அவர்கிட்ட விழுந்த நடிகைகள் நிறையா உண்டு. இன்றைக்கி வந்து அரசியலில் செல்வாக்காக இருக்கிற ஒரு இந்திய அளவில் ஒரு செல்வாக்காக இருக்கிற ஒரு கட்சி, அந்த கட்சியில் இருக்கிற ஒரு நடிகை வந்து அந்த நடிகைக்கும் கார்த்திக்கும் என்ன வகையான உறவு இருந்ததுன்றதை அப்போ உள்ள ஆட்களுக்கு, அப்போ உள்ள செய்திகளை படித்தா என்னைய மாதிரி ஆட்களுக்கு, நாங்கள்லாம் ஒரு கட்டத்துக்கு வந்துட்டோம்.
ஓகே ஓகே
இப்போ நீங்கள் இளைஞர்கள் வந்து ஒரு டைப்பாக போய்கிட்டு இருக்கீங்க.
நாங்க எந்த டைப்பாவும் போகல.
டைப்பான செய்தி டைப்பு நீங்கள்
Okay okay
செய்தியை வாங்க, இப்போ செய்தியை தெ தெரிஞ்சுக்கிற டைப்பை சொல்கிறேன்.
okay okay okay
அது வந்து அப்போ வந்து நேரடியான சாட்சிகள் மூலியமாக நம்ம விசாரிச்சிருப்போம். அதான் இப்போ நம்ம எழுத்து இப்போ அதான் அச்சு ஊடகத்தில் இருந்ததுனால சொல்கிறேன். இப்போ ஊடகத்தினுடைய போ இது மாறி இருந்ததுனால போக்குன மாறிச்சுன்னு சொல்லலை, அதனுடைய வீச்சு மா இதாகும் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
சரி, ஓகே
அதனால் karthi போய் விழுந்தாரா என்றதை விட கார்த்தியிட்டம் விழுந்த நடிகைகள் அதிகமாக உண்டு. அதனால் அவருடைய வீழ்ச்சியும் ஆரம்பமாச்சு. இனிமே வந்து அவர் எப்படி இனிமேல் வந்து யாரும் வந்து எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்கள்?
ஓகே ஓகே ஓகே
ஏன்னா இப்போ எதுக்கு லேட்டஸ்ட்டுன்னா இப்போ இந்த நேற்று வந்திருக்கிற ஒத்த ஓட்டு முத்தையான ஒரு படம், ஏன் உலகத்தில் வந்து கவுண்டமணியை ரசிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது.
ஆமா,
அனைத்து தரப்பினராலும் வந்து ரசிக்கப்படக்கூடிய ஒரு மகா நகைச்சுவை அரசன் வந்தாலும் நகைச்சுவை கிங்கு. அவருடைய நிலைமையே இப்போ நகைச்சுவை கிடமாக்கி இது ஒரு படத்தை விட்டு அந்த ஆளை வந்து பார்க்கவே பரிதாபமாக்கி விட்டாங்க. ஏயா இந்த ஆளை போட்டு இந்த பாடாக படுத்துறாங்கன்ற அளவுக்கு ரசிகனை கொண்டு வந்துட்டாங்க. அதுலமே மாதிரி தான் karthik நிலைமை. அது வந்து அதை வந்து நான் வந்து ச பலபடி சொல்கிறது அதான், திருப்பி சொல்கிறதெல்லாம் திரும்பி பார்த்து சொல்கிறது தான். அதாவது karthik விழுந்ததை விட கார்த்திக்கிடம் விழுந்த நடிகைகள் அதிகம். அதனால் அவருடைய வீழ்ச்சி வந்து அது வந்து தானாக நடந்த வீழ்ச்சி தான். இது யாரும் திட்டமிட்டுலாம் அவர் வீழ் வீழ்த்தலை, அவர் அவரே வீழ்த்திக்கிட்டார். அதே மாதிரி நிறைய ஹீரோக்களுடைய கதைகள் நிறையா இருக்குது, வீழ்ந்த ஹீரோக்களுடைய கதை. அதை நம்ம அடுத்தடுத்த சந்தர்ப்பங்கள் நேரம் கிடைக்கும்போது, இல்லைன்னா நீங்கள் கூப்பிட்ற நேரத்தில் வந்து நான் பேசிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஆமாம், நன்றி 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 தம்பி.
ஓகே, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.